வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறோம். கண்டிப்பாக நம்பிக்கையான பிரார்த்தனை, நியாயமான பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். இன்றைய பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. பிரார்த்தனை பலிக்க வேண்டும் என்ற புத்தகத்திலிருந்து சில பகுதியை நாம் பார்க்க போகின்றோம். இந்த பதிவில் ஒரு அண்ணனும் தம்பியும் உரையாடலை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். தம்பி சொல்கிறாங்க, நானும் அதை தான் சொல்ல விரும்புகின்றேன். நாம் வருத்தம் வரும்பொழுதே அது போனால் போதும் என நினைக்கின்றோம், தொடர்வதில்லை. எல்லா பக்தர்களும் அதை அனுபவித்துள்ளார்கள். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் கண்டிப்பாக அனுபவித்து உள்ளார்கள். அதுதான் இது என அறிவதில்லை, விவரமும் தெரிவதில்லை, பொருட்படுத்துவதும் இல்லை என்று தம்பி சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணன் என்ன சொல்கிறாங்க, நம் வீட்டில் ஸ்ரீ அன்னை அறையின் சூழலை பார்த்து நம்ம வீட்டுக்கு வந்தவங்க அனைவருமே பாராட்டிட்டு போகிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை தூய்மையாக வச்சுருக்கீங்க, தியானம் செய்யும் எண்ணம் வந்து எங்களுக்கு தூண்டப்படுகின்றது, ரொம்ப புண்ணியமான தான் எங்களுக்கு வந்து தெரியுது அப்படின்னு நிறைய பேர் பாராட்டிட்டு போகிறாங்க. அதை வந்து அவங்க அண்ணா சொல்கிறாங்க, என் பிறந்த நாளைக்கு நான் வந்து ஸ்ரீ அன்னையை பார்க்க போகணும்னு ஆசைப்பட்டேன் ஆசிரமத்திற்கு. எதிர் அவர் வீட்டில் எதிர் வீட்டில் ஒரு மாமா இருக்காங்க. அந்த நாளில் அந்த மாமாவும் வருவார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. அது தரிசனமாக இருக்காது. அந்த மாமா வருவது எனக்கு தரிசனமாக இருக்காது, சப்பென்று இருக்கும். சில சமயங்களில் தொந்தரவாக கூட எனக்கு இருக்கும். பெரியவர் என்பதால் உதற முடியவில்லை என்று அவங்க அந்த அண்ணன் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு தம்பி சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு மாமா மையம் நடத்துவதற்கே பல நண்பர்கள் தரிசனம் தரிசனமாக இருக்காது, ஏதோ கல்யாணத்துக்கு போவது போல இருக்கும். இது என்ன அர்த்தம்னா, தம்பிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, தியான மையம் நடத்துகிறாங்க. அந்த தியான மையத்துக்கு வழிபாடு செய்பவர்கள் உண்மையான நம்பிக்கையோடு போகிறவங்க வந்து நிறைய பேர் இருந்தாலும் அதில் குறிப்பிட்டு சில பேர் வந்து ஏதோ சொன்னாங்க, ஏதோ கேட்டாங்க, நம்ம போய் பிரார்த்தனை செஞ்சு தான் பார்ப்போமே, எல்லா தெய்வத்தையும் நம்பிட்டோம், இந்த தெய்வமாவது நம்மளை காப்பாற்றா என்ற அவ நம்பிக்கை, போய் தான் பார்ப்போமே அப்படின்ற ஒரு அலட்சிய போக்கு, அந்த மாதிரி எண்ணத்துடன் வருபவர்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்காது. அதே தான் இவங்க வந்து உரையாடலில் சொல்கிறாங்க.
எதிர் வீட்டில் அந்த மாமா வந்து சொத்தை முழுவதும் அனாவசியமாக அழித்தவர். அவர் உறவினர்கள் எவரும் அந்த மாமாவை சேர்ப்பதில்லை. அண்ணங்காரங்க இந்த விவரத்தை தம்பிக்காரர்கிட்ட சொல்கிறாங்க. அவர்கள் வீட்டுக்கு போனால் உபசரிப்பாங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. கடைசி என்ன சொல்லுவாங்கன்னா, இனிமேல் அடிக்கடி எங்கள் வீட்டு பக்கம் வராதீங்க என்று சொல்வார்கள். அவரை சேர்ப்பதும் இல்லை. அதனால் அந்த மாமாவோட குறி எண்ணங்கள் வந்து தூய்மையற்றதாக இருக்கிறது. உபசாரம் செஞ்சு உணவளித்து விட்டு எங்கள் வீட்டு பக்கம் வராதீங்க என்று சொன்னால் அவர் மனதில் எப்பேற்பட்ட தீய எண்ணங்கள் இருக்கும். அவர் வந்து எதுவுமே நல்லதாக நினச்சி செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அதே தான் ஸ்ரீ அண்ணன் அண்ணன் அவன் ஸ்ரீ அன்னையின் அன்பராக அவர் இருக்கிறார். ஆனால் உண்மையான அன்பர் கிடையாது. நம்மை வந்து தொந்தரவு செய்கிறார். இதற்கு ஸ்ரீ அன்னை என்று சாக்கு வேற சொல்கிறாங்க. ஸ்ரீ அன்னையை பற்றி பேசுகிறோம், ஸ்ரீ அன்னையை பற்றி வைக்கிறோன்ட்டு வந்துட்டு வீணாக கதை அடைக்கிறது, அடுத்தவர்களுக்கு வீணாக தொந்தரவு செய்கிறது. அந்த மாதிரி போக்கில் அந்த மாமா ஈடுபடுறதான் தம்பி கிட்ட அண்ணங்காரங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாது. இதற்கு மேலே அவருக்கு நல்ல பழக்கம் அதிகம், மனம் நேர்மாறு, கெட்ட குணங்கள். நல்ல பழக்கமே அந்த மாமாவுக்கு கிடையாது. அவங்க மனசெல்லாம் கெட்ட எண்ணங்கள், விஷம். அவர்களை சேர்ந்தவருக்கு தெரியும், அவங்களோட பழக்கம் வைத்திருப்பவர்களுக்கு தெரியும் என்பதால் எங்கேயும் வர அனுமதிப்பதில்லை. இதனால் நம்ம போனால் கூடவே ஆசிரமத்துக்கு வரும்னு சொல்லிட்டு அந்த மாமா கூடவே வந்துடுவாங்க. இது ஒரு தொல்லையாக இருக்கிறது அந்த அண்ணாக்கு. அந்த அண்ணா என்ற கதாபாத்திரம் சொல்கிறேன் இல்லைங்களா அவங்களுக்கு. அதனால் இந்த முறை ஸ்ரீ பாண்டிச்சேரி போய் ஸ்ரீ அன்னையை தரிசனம் பண்ணாமல் வீட்டிலேயே ஸ்ரீ அன்னையை அவங்க வீட்டில் வந்து அந்த ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வைத்திருக்கும் அந்த அறை வந்து அவங்க வீடும் ஒரு கோவிலாக தான் தெரியுது. அந்த அறையை பார்த்து நிறைய பேர் தியானம் செய்வது போல் தூண்டப்படுவதாக சொல்கின்றார்கள். நிறைய பேர் ரொம்ப அருமையாக வச்சுருக்கீங்கன்னு பாராட்டவும் செய்கிறாங்க. அதனால் இவங்க வந்து இந்த முறை வந்து பாண்டிச்சேரி போகாமல் வீட்டிலேயே ஸ்ரீ அன்னையை தரிசிக்க வேண்டும் என்று வீட்டிலேயே தரிசனம் செய்ய பிரார்த்தனை செய்து தியானம் செய்கிறதுக்கு வீட்டிலேயே வந்து அவங்க இருக்கிறாங்க. பாண்டிச்சேரிக்கு போகலை. ஒரு பிறந்த நாள், அதாவது பிறந்த நாளுக்கு எப்பவுமே போகிறது வழக்கம். இந்த முறை பிறந்த நாளுக்கு போகாமல் அவங்க வீட்டிலே தியானம் செய்யலாம்ட்டு முடிவு செய்கிறாங்க.
தியானம் பண்ண அமர்ந்த பிறகு ஸ்ரீ அன்னையின் தங்கமயமான ஜோதியை அந்த அண்ணன் என்ற கதாபாத்திரத்தில் இருப்பவர் வந்து பார்க்குறாரு. ஸ்ரீ அன்னையை தரிசித்து ஆசிரமத்துக்கு போய் தரிசனம் செய்யும் பொழுது கூட அவர் அந்த நிகழ்வுகளை பார்க்க முடியவில்லை. ஆனால் இது மாமா கொடுத்த பரிசு. இது மாமா கொடுத்த பரிசுனா என்னன்னா, மாமாவின் தொந்தரவு தாங்க முடியாமல் ஆசிரமத்திற்கு போகாம வீட்டிலேயே தியானம் பண்ணலாம் முடிவு செய்த அண்ணன்கின்ற என்ற கதாபாத்திரம். இதற்கு ஒரு காரணம் வந்து மாமா, அதனால தானே போக முடியல. அவர் கொடுத்த பரிசா ஏத்துக்கிட்டு அவங்க வீட்டில் தியானம் செய்யும் பொழுது ஸ்ரீ அன்னை தங்கமயமான ஒளியில காட்சி தராங்க. இதனால் ஸ்ரீ அன்னையை தரிப்ப தரிசிப்பதை விட நம் வீடே உயர்ந்தது என்று கூற முடியுமா? இதில் உள்ள உண்மையை நாம் காண முடிகிறதா? கண்டால் பாராட்ட முடியுமா? உங்களுக்கு ஒரு மாமா தொந்தரவு செய்தார், தம்பிக்காரங்க வந்து சொல்றாங்க. இந்த மையம் நடத்துவதற்கே அதே போல் தொந்தரவு வந்து ஆசிரமமே போக முடியவில்லை. அவர் துர் அதிர்ஷ்டம். அவரிடம் பலரும் பழக ஆரம்பித்தனர். இவருக்கு முதலில் புரியவில்லை. ஸ்ரீ அன்னையோடு நெருங்கியவர் இவரிடம் பழக ஆரம்பித்ததை பேரதிர்ஷ்டமாக கொண்டார். ஆனால் விஷயம் வேறு மாதிரியாக இருக்கிறது. அவர்களின் பலர் வீட்டிற்கு சாப்பாட்டிற்கு அழைத்தனர். இதனால் எங்கும் போக முடியவில்லை. எவர் வீட்டிலும் சாப்பிட முடியவில்லை. இவர்களின் யாருக்கும் ஸ்ரீ அன்னை மீதே நம்பிக்கை இல்லை என்று புரிந்து கொண்டார். இவர்கள் ஸ்ரீ அன்னையை ஸ்தாபனமாக தலைவராக பேசுகிறார்கள் தவிர நமக்கெல்லாம் உள்ள நம்பிக்கையும் இல்லை. யாருக்குமே ஸ்ரீ அன்னை அனுபவம் இல்லை. பிரார்த்தனை பலித்தது என்பதை இவர்களுக்கு குறைவு இல்லை எனலாம். எவர் முகத்திலும் கலை இல்லை. சிலர் முகம் வந்து கோரமாக இருக்கிறது. இது அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தியான கூடம் வைக்கிறேன்ட்டு நிறைய பேர் வைக்கிறாங்க. அவங்கெல்லாம் உண்மையான அன்பர்களாக இருந்து செய்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து தியான கூடம் வைக்கிறவங்க நல்லவங்களா இருந்தால் கூட நிறைய பேர் அங்கே வந்து நிறைய பேர் சொல்கிறத வச்சு வந்து தியானத்தில் செய்கிறாங்க. ஸ்ரீ அன்னையின் வழியை கடைப்பிடிப்பது இல்லை. அவங்க மனசில் நம்பிக்கை குறைவு. பொழுதுபோக்காக வருபவர்களும் இருக்கின்றார்கள். நம்பிக்கையின்றி சும்மா பார்த்துட்டு போகலான்னு வருபவர்களும் இருக்கிறார்கள். போய் தான் பார்ப்போமே, நமக்கும் பலன் கிடைக்கட்டுமே என்று போய் பார்ப்பவர்களும் இருக்கிறார்கள். நம்பிக்கையோடு நியாயமான பிரார்த்தனை மட்டும்தான் ஸ்ரீ அன்னை கிட்ட போனால் நடக்கும். இதையும் நான் இதில் பதிவிட விரும்புகின்றேன்.
அந்த அண்ணா வந்து அந்த மாமான்ற கதாபாத்திரத்தோட அவங்க வந்து போகிறாங்க சமாதி தரிசனம் பார்க்க. அந்த அண்ணாக்கு சமாதி தரிசனம் பார்க்க சமாதி கிட்ட வரும்போது தலை சுத்தல் மயக்கம் வருது. இதனால அந்த மாமாவை போக சொல்லிடுறாங்க. போன பிறகு இவருக்கு தலை சுத்தல் மயக்கம் வரலை. ஏன், எதனால? அந்த மாமாக்கு ஸ்ரீ அன்னையை தரிசனம் செய்ய போவது பிடிக்கலை. ஆனால் இவர்கிட்ட வெட்டி பேச்சு பேசுறதுக்காக வரேன்னு சொல்லி வராரு. அதோட தாக்கம் தான் இந்த அன்பருக்கு சமாதி கிட்ட போனால் தலைவலி வந்துடுது, மயக்கம் வந்துடுது. நம்மோடு சேரும் நபர்கள் நல்ல எண்ணத்துடன் இருந்தால் நமக்கு எந்தவித தாக்கமும் வராது. தீய எண்ணத்துடன் ஒரு நபரிடம் நீங்கள் வந்து பழகும் பொழுது அவங்க கிட்ட இருக்கிற தீயது வந்து நம்ம கிட்டேயும் வந்துடும். அவங்க கிட்ட இருக்கிற தீய செ செயலால் அவங்களுடைய பாதிப்பை நம்மளையும் சேரும். அதனால் தீய எண்ணங்களுடன் நல்ல பழக்க வழக்கம் இல்லாமல் தீயவர்களிடம் இருந்து நம்ம விலகி இருப்பது சிறப்பு என்று இந்த பதிவில் குறிப்பிடப்படுகின்றது. நான் சமாதிக்கு போவது அவருக்கு பிடிக்காதனால அவர் அதனுடைய தாக்கம் எனக்கு வந்து காண்பிக்கின்றது என்று சொல்கிறாங்க. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் உங்களிடம் பதி பகிர்ந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.